வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காப்புக்கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை சிறுபீளையை பற்றி தான். இதோட ஃபேமிலி அமராந்தேசிய. இதோட பைனாமியல் நேம் ஏர்வா லெனாண்டா. இதை பொங்கப்பூ, சிறுகண் பீலை, பீலை சாரி, கற்பேதி, பாஷாணபேதி, கண் பீலைன்னு வெவ்வேறு பெயர்கள் அழைப்பாங்க. காப்புக்கட்டுன்றது வெறும் சடங்கு மட்டும் இல்லைங்க, இது ஆதி தமிழனோட மருத்துவ அறிவுன்னு சொல்லலாம். தைமகளை வரவேற்பதற்காக மாவிலை தோரணத்தோட இந்த சிறுபீளை பூவையும் சேர்த்து கட்டுவாங்க. படிப்பறிவில்லாத அந்த காலத்திலேயே அறிவியலை சடங்குகள் மூலமாக புரிய வச்சாங்க நம் முன்னோர்கள். இதை மூலிகைகள் அடங்கிய முதலுதவி பெட்டினே சொல்லலாம். ஏன்னா மருத்துவ வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே விஷக்கடி, ஒவ்வாமை, வயிற்றுப்போக்கு போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தேவையான மூலிகைகள் வீட்டிலேயே தயாராக ஏற்பாடாக இருக்கணுன்றதுக்காக இந்த மூலிகை பெட்டியை வச்சுருந்தாங்க. இதை காப்பு கட்டில் ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை, மாவிலை, தும்பை, பிரண்டை முதலிய மூலிகைகள் அடங்கியிருக்கும். காலப்போக்கில் பிரண்டை, தும்பை போன்ற மூலிகைகள் அரிதாக இருந்ததுனால இப்போ ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை இவை மூணு தான் இருக்குது. இந்த சிறுபீளையை பற்றின ஒரு சித்தர் பாடலே இருக்குங்க. நீரடைப்பு கல்லடைப்பு நீங்கா குடற்சூளை பேதிடர் இறந்த கணம் போக்குங்கான் வாரிருக்கும் பூன்முளையே கேளாய் பொருந்துஞ் சிறுபீளை யாமிது கற்பேதி அறி. இதை சித்தர் பாடலில் சொல்லியிருக்காங்க. இதோட பொருள் என்னென்னா, சிறுநீரக கல்லாக இருக்கட்டும், நீர்க்கடுப்பாக இருக்கட்டும், இந்த சிறுபீளை பூவை பயன்படுத்தி நம்ம குணம் பெறலாம் அப்படின்றது தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.